தமிழுக்கும் அந்த மாதிரியான கவலைகள் இருந்திருக்கும் ஆனால் இன்னைக்கு மக்களாட்சியில இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்னமும் இந்த மாதிரியான அவலமைகள் தொடருது குறிப்பா இந்தியாவில் தோன்றிய முதல் பிராந்திய கட்சியான திமுக அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும் அதிமுக திமுக அவர்கள் எல்லோரும் இந்த மண்ணை ஆண்டு இருக்கிறாங்க அப்போல இருந்து இப்ப வரைக்கும் பல பட்ஜெட் போட்டிருப்பாங்க பல பட்ஜெட் போட்டிருப்பாங்க அதை எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கட்டாயம் இந்த சானிடரி ஒர்க்குக்காக குறிப்பாக இந்த தூய்மை பணிக்காகவும் அவங்க பட்ஜெட்டை ஒதுக்கிருப்பாங்க அந்த எல்லா பணத்தையும் சேர்த்து பார்த்தா எங்க போச்சு அப்படின்னு கேட்டா அவங்க போட்டு இன்னைக்கு இருக்கு நிவர்த்தி பண்ண முடியாத ஒரு அரசாக இவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு ஊழல் பெருச்சாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கறத நாம தான் உணர்ந்துக்கணும் இப்போ தூய்மை பணியாளர்கள் என்பது எல்லா துறையும் இல்லை அப்படின்னால அரசியல்வாதிகள் இல்லைன்னா கூட இந்த மக்கள் முடியும் தூய்மை பணியாளர்கள் இல்ல அப்படின்னா நம்மளால எப்படி இருக்க முடியும் சீமான் சீமானவர்கள் சொன்னது போல ரெண்டு நாள் நம்ம வீட்டு வாசல்ல குப்பை எடுக்காம இருந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும் எத்தனையோ பணிகளை சிறந்த பணி அப்படின்னு நம்ம சொல்றோம் ஆனால் அந்த மருத்துவ பணிய கூட ஒரு சிறந்த துறை சிறந்த பணி அப்படின்னு சொல்றோம் ஒரு நோயாளியை குணப்படுத்தக்கூடிய மருத்துவரே சிறந்தவர் அப்படின்னா இந்த சமூகத்தையே நோயிலிருந்து பாதுகாக்க கூடிய இந்த தூய்மை பணியை நம்ம எவ்வளவு போற்றணும் ஆனா இன்னைக்கு வீதியில நின்று போராடிக்கிட்டு இருக்கிறாங்க காரணம் யாரு இந்த ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு கவலை இருக்கா இல்ல மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய நேரு ஸ்டேடியமுக்கு வராரு எதுக்கு கூலி படத்தோடைய பாடல் வெளியீட்டு விழாக்கு ஆனா இந்த பக்கம் இருக்கிற நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் போராடுறது அவங்களுக்கு தெரியலையா தெரியும் ஆனாலும் வர மாட்டாங்க ஏன் அப்படின்னா அவர்கள் நமக்கானவர்கள் இல்ல அப்படிங்கறதுக்கான எடுத்துக்காட்டுதான் அவர்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் இல்ல வீதியில கிடைக்கக்கூடிய கழிவை நீக்க கூடியது அவங்களோட வேலை அப்படின்னா இந்த சமூகத்தின் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய கழிவை அகற்றக்கூடிய பணியைத்தான் நாம் தமிழ் கட்சி இன்னைக்கு மண்ணில செஞ்சுக்கிட்டு இருக்க

அதுவும் அவங்க சொல்லும் போது குமரும் போது என்ன சொல்றாங்க எனக்கு நான் விதவை பெண் எனக்கு கணவர் இல்ல கணவர் விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க நான் தான் என் பிள்ளைய படிக்க வைக்கணும் நான் தான் எங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும் ஆனா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்த என்னுடைய சம்பளம் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் குறைஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா என்னால எப்படி வாழ வாழ்க்கையை ஓட்ட முடியும் அப்படிங்கிற தார்மீகமான கேள்விக்கு பதில் யாருக்கிட்டே இருக்கா உங்களால இன்னைக்கு வாங்கக்கூடிய சம்பளத்தை வச்சு மனநிறைவாக வாழ முடியுதா எப்படி கரண்ட் வீட்டு வாடகை கட்டுவேன் எப்படி நான் பிள்ளைகளை படிக்க வைப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தவருக்குமே இருபத்தி மூணாயிரத்தை குடும்பத்தையும் நடத்த முடியும் இதை புரிந்து கொள்ளாதவர்களா இவர்கள் அவங்க மாடு மாளிகையிலையும் கோபுரங்களையும் வாழ்வாங்கன்னா அதற்கு காரணம் என்ன ரத்தத்தை வியர்வையாக சிந்தி நாங்க உழைச்சு நாங்க வரி வரிப்படத்துல தானே பணத்தை எடுத்துட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கூட காக்க மாட்டீங்க அப்படின்னா யாருக்காக இந்த அரசு மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து சரியானவர்களை தேர்வு அட்லீஸ்ட் செய்யுங்க எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு குற்றம் இந்த சமூகத்துல நடந்தது அப்படின்னா அதை தீர்வு காண்பதற்கு நீதித்துறை இருக்கு ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டு வந்து அமர்ந்ததுக்கு பிறகு அவங்களோட சட்ட கோளரை பிடிச்சு நீங்க கேட்க முடியாது ஏன் இந்த வாக்குறுதியை ஏன் செய்யல அப்படின்னு அவர்களுக்கு நீங்க எந்த வழக்கையும் போட முடியாது ஆனால் உங்களுக்கு உள்ளபடியே வெளிப்படையாக தெரிகிறது இவர்கள் எல்லாமே பொய் பொய்யான செய்திகள் தான் சொல்றாங்க

இங்க உண்மையாகவே ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி தான் நடக்குதா இல்ல அமைச்சர் சேகர் பாபு பாபு அவர்களுடைய ஆட்சி நடக்குதா நமக்கு தெரியல அவர் சொல்றது மட்டும்தான் ஒட்டுமொத்த ஒரு பிம்பம் இங்க நடக்குது அப்படித்தான் ஒரு நிழல